வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, கடந்த காணொலியில வந்துட்டு பதிவிட்டிருந்த நான் இரண்டாம் கட்டம் தொடர்பாக 21ஆம் தேதியில இருந்து இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களுடைய வீடுகளுக்கு சென்று தகவல் சேகரிக்கின்ற நடைமுறை வந்து ஆரம்பமாக போகுது. எண்ணீட்டாளர்கள் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களுடைய தகவல்களை வந்து உள்ளீடு செய்கிற அந்த முறைமை ஆரம்பமாக போகுது. அதற்கான ஒரு காணொலியை வந்துட்டு பதிவேற்றம் செய்திருந்தேன் நான். அதுல வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வரும்போது என்ன மாதிரியான ஆவணங்களை வந்து நாங்க வைத்திருக்க வேணும் அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தீங்க. என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்க வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம், அதோடு சேர்த்து இந்த தகவல்களை வந்து பதிகின்ற போது என்ன மாதிரியான விஷயங்களை ஞாபகத்துல வைத்துக்கொண்டு நாங்க அதை பதிவை மேற்கொள்ள வேண்டும், என்னென்ன பிழைகளை செய்து விடக்கூடாது, எதை செய்ய வேண்டும் என்ற சில விஷயங்களையும் இதோட சேர்த்து நாங்க பார்க்க போறோம். இதுதான் இன்றைய காணொலியாக அமைய போகுது. அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய வீடுகளுக்கு வந்துட்டு இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 21ஆம் தேதி முதல் உங்களுடைய வீடுகளுக்கு வந்துட்டு தகவல் எண்ணீட்டு பணியாளர்கள் வந்து சமூகம் அளிக்கிறதுக்கு சமூகம் அளிக்க ரெடி ஆயிட்டாங்க. அதுக்கான குறுஞ்செய்தியுமே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து வந்திருக்குது. நிறைய பேருக்கு 21ஆம் தேதி நாங்கள் வீடு பார்க்க வாரம், தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு குறுஞ்செய்தியுமே வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில வந்து உங்களோட வீடுகளுக்கு பார்க்க வரும்போது என்னென்ன ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும் என்றதுதான் வந்து கேள்வியாக இருக்குது. என்னென்ன ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும் என்றதை தாண்டி உங்களுடைய வீடுகளில் வந்துட்டு தகவல் சேகரிப்பின் போது முக்கியமாக வந்து அனைத்து தகவலுமே வந்து சரியாக தெரிந்த ஒரு நபர் வந்து இந்த ஒரு விஷயத்தை கையாளுறது வந்து சிறப்பாக இருக்கும். இல்லைன்னு சொன்னா பிழையான தகவல் ஏதாவது கொடுப்படும் அப்படின்னு சொன்னா பிற்காலத்துல வந்து இந்த கொடுப்பனவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். முதலாம் கட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த கொடுப்பனவு வந்து இப்ப எடுக்காம இருக்கிறதுக்கு, அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு தெரிவாகாம இருக்கிறதுக்கு இந்த எண்ணெட்டு பணியாளர்கள் வீடு பார்க்க வருகின்ற போது கொடுத்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில தான் வந்து நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கு. தகவல் சொன்ன விஷயங்கள்லையும் சரி, தகவலை பெற்றுக்கொண்ட விஷயங்கள்லையும் சரி, நிறைய முரண்பாடுகள் இருந்த காரணத்தால தான் வந்து அந்த ஒரு அதிருப்தி காரணமாக தான் நிறைய பேருக்கு வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்கவில்லை, அவங்க தெரிவாகவில்லை என்ற விஷயத்தையும் வந்து கவனத்துல கொள்ளுங்க. அதனால அனைத்து விஷயங்களையுமே வந்து நன்றாக அறிந்து நன்றாக சொல்லக்கூடிய ஒருவர் இருக்கிறது வந்து இன்னுமே வந்து சிறப்பானதாக இருக்கும். இப்ப என்னென்ன ஆவணங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, அனைத்து குடும்ப உறுப்பினர்களினுடைய தேசிய அடையாள அட்டை வந்து இருக்க வேண்டும். உங்களோட குடும்பத்துல வந்து 18 வயதுக்கு மேல யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அத்தனை பேரோட NIC நம்பருமே வந்துட்டு தேவை. ஏற்கனவே வந்துட்டு முதலாம் கட்டத்துல பிள்ளைகளோட NIC number வந்து கொடுப்படாம இருந்தது. பிற்காலத்துல அதெல்லாம் வந்து நிறைய சிக்கலுக்கு வந்து உள்ளாயிருந்தது. பிழையான NICயுமே வந்து பதியப்பட்டிருந்தது. அதனால வந்து இப்ப வந்து 18 வயசுக்கு மேல யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருடைய என்ஐசியுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நம்பர் வந்து கண்டிப்பா வந்து தேவைப்படும். அடுத்தது வந்து உங்களோட வீட்டுல வந்து தீராத நோய்களோட யாராவது இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நோய் இருக்கிறத வந்து உறுதிப்படுத்துறதுக்கான மருத்துவ சான்றிதழ்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சான்றிதழ்களை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அதற்கான ஒரு புள்ளியுமே இருக்கு. அதனால உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து அதிகரிக்கப்படலாம். அதனால இந்த ஒரு விஷயத்தை கவனத்துல வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து உங்களுடைய வாகன உரிமங்கள், உங்க வாகனம் இருந்தால் அதுக்கான வாகன உரிமம், நிலங்கள் இருந்தால் நிலப்பத்திரம், இதுகளெல்லாம் வந்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தது வந்து கரண்ட் பில், கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கான அந்த மின்சார கட்டணத்துக்கான அந்த ரிசிப்டை வந்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. இந்த ஒரு ஆவணங்கள் தான் வந்து இந்த வீடு பார்க்க வருகின்ற போது தகவல் எண்ணிட்டு பணியாளர்கள்ட்ட வந்து நீங்க கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அவங்க கேட்கக்குள்ள கொடுக்க வேண்டிய விஷயமாக இருக்க போது அவங்களும் இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. அடுத்தது வந்து உங்களுடைய உண்மையான நிலைமையை வந்து சொல்லுங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து நீங்க வந்து வாடகை வீட்டுல தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா தற்காலிக வீடு இதுன்றதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. நிரந்தர வீடு அப்படின்னு சொல்லி அவங்க பதிவாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான புள்ளிகள் வந்து இழக்கப்படும். நிறைய பேருக்கு வந்து நிரந்தர வீட்டுல இல்லாம அவங்க இருந்த வீடுகள் வந்து நிறைய அந்த வீடுகளே வந்து போட்டோ எடுத்துட்டு போயிட்டு அதாலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்காம இருந்திருக்குது. அதனால உங்கள்ட்ட இருக்கிறத இருக்கு அப்படின்னு சொல்லுங்க, இல்லாத இல்லைன்னே சொல்லி பதிஞ்சுக்கோங்க. பதியும் போது எந்த வித பிரச்சனையும் வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லாம பதிஞ்சு கொள்ளுங்க. பதியும் போது விட்ட பிழைதான் அஸ்வெசும முதலாம் கட்டத்துல நிறைய பேருக்கு கொடுப்பனவு கிடைக்காததுக்கான காரணம் என்றதை வந்து மீண்டும் ஒருக்கா ஞாபகப்படுத்திக் கொள்றேன். அதனால நீங்களுமே வந்து இந்த ஒரு பிழை விடாதீங்க. என்னன்னு சொன்னா கடந்த காலத்துல இருக்கக்கூடிய பிழைகளை தவறுகளை நாங்க தெரிந்து கொண்டு அதை திருத்தி கொண்டோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு எந்த ஒரு தாமதமும் இல்லாம நாங்க தெரிவாங்கன்னா எங்களுக்கு கொடுப்பனவு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். தெரிவாகிறதுக்குமே வந்து இது உதவியாக இருக்கும். அதே போல இன்னொரு விஷயத்தையுமே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. நீங்க ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கலாம், உங்களுடைய அம்மா அப்பா வந்து தங்கி வாழலாம் உங்கள, அவங்களுக்கான அந்த பதிவுகளையும் வந்து சரியாக பார்த்து கொள்ளுங்க. அதே போல லயன் வீடுகள்ல தொடர் குடியிருப்புல வந்து இருக்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த நெருக்கடி காரணமாக இட பற்றாக்குறை காரணமாக ஒரே இடத்துல வந்து 2-3 குடும்பங்கள் இருக்கலாம். கடந்த காலத்துல வந்து இதெல்லாம் ஒன்றாக பதியப்பட்டு அவங்க சில பேருக்கு கொடுப்பனவு கிடைக்காம இருந்தது. அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் விண்ணப்பிக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைத்திருந்தது. அதே மாதிரி இங்கே ஒரு பிரச்சனையை அப்படி ஒரு சிக்கலை வந்து நீங்க ஏற்படுத்தாம இப்படி தொடர் குடியிருப்புல வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருந்தா அவங்க தனித்தனியாக அந்த பதிவை வந்து மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா அனைவருக்கும் அந்த கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னா எல்லாருமே வந்து ஒன்றாக உள்வாங்கப்பட்டு யாரோ ஒரு ஆளுக்கு ஒரு குடும்பத்துக்கு தான் வந்து அந்த கொடுப்பனவு கிடைக்கும். இப்படியான விஷயங்களையுமே வந்து ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தது அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக எல்லாராலும் பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் வந்துட்டு அறிமுகம் இல்லாத உத்தியோகத்தர்கள் வந்துட்டு வந்தது. இந்த முறை வந்துட்டு அந்த மாதிரியான தவறுகளை வந்து விட மாட்டாங்க. உங்களை நன்கு தெரிந்த உங்களுடைய கிராம உத்தியோகத்தர் அல்லது samurdhi அபிவிருத்தி உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் இப்படிப்பட்ட ஒரு குழுவாக தான் வந்து இந்த ஒரு குழு வந்து இருக்க போகுது. அதனால உங்களுடைய நிலைமையை வந்துட்டு நன்கு அறிந்த ஒரு குழுவரா இருக்கிறதால உங்களுடைய உண்மையான நிலவரங்களை நீங்க சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி அந்த பதிவுகள் மேற்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. அடுத்தது வந்து எல்லாருமே அநேகமாக கேட்கக்கூடிய கேள்வி வந்துட்டு இந்த வங்கி கணக்கை திறந்து வைக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியுமே வந்து அதிகளவாக கேட்கப்படுது. நீங்க வரக்கூடிய உங்களுடைய உத்தியோகத்தர்கள்ட்டையும் வந்து நீங்க அதை கேட்டுக்கொள்ள முடியும். ஏற்கனவே திறந்திருக்கக்கூடிய வங்கி கணக்கை தர முடியுமா அல்லது அஸ்வெசுமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரத்யேகமான ஒரு வங்கி கணக்கு திறக்க வேணும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலுமே வந்துட்டு நீங்க தெரிவு செய்யப்பட்ட பிறகு உங்களுக்கு ஒரு கடிதம் தருவாங்க. அந்த கடிதத்தை கொண்டு போயிட்டு தான் நீங்க அதுக்குன்னு சொல்லி ஒரு பிரத்யேகமான கணக்கு ஒன்று திறக்க வேண்டி இருக்குது. போன முதலாம் கட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து அஸ்வெசும கொடுப்பனவுக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய குறித்த 5 வங்கிகள்ல வந்து வங்கி கணக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த வங்கி கணக்கை நிறைய பேர் கொடுத்தும் இருக்கிறாங்க. அதனால நீங்க அந்த உத்தியோகத்தர்களிடமே வந்து இந்த ஒரு விஷயத்தை கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ளுங்க. வங்கி கணக்கு திறக்கிறதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா வங்கி கணக்கு வந்து யாரு பேர்ல வந்து திறக்கிறதுன்றதுதான். நீங்க இப்ப அஸ்வெசுமைக்கு தெரிவாக முதலே வந்து இதற்கான வங்கி கணக்கை திறக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க யாருடைய பேர்ல வந்து இந்த அஸ்வெசுமைக்கு வந்துட்டு விண்ணப்பிச்சு இருக்கிறீங்களோ அவங்களுடைய வங்கி கணக்கு இலக்கத்தை வந்து தான் நீங்க கொடுக்க வேணும். நான் சொல்றது விண்ணப்பிக்கும் போது உங்கள்கிட்ட வந்து இந்த குறித்த 5 வங்கிகள்ல ஏதாவது ஒரு வங்கி கணக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க பதிவாங்களாக இருந்தா நீங்க வந்து யாரு பேர்ல விண்ணப்பம் செய்யறீங்களோ அவங்களுடைய பேர்ல இருக்கக்கூடிய வங்கி கணக்கு இலக்கத்தை தான் வந்து நீங்க கொடுக்க வேண்டும். மனைவிட பேர்ல பதிஞ்சாங்க அப்படின்னு சொன்னா மனைவியுடைய வங்கி கணக்குக்கு தான் கொடுக்க வேண்டும். கணவனுடைய வங்கி கணக்கை கொடுத்துட்டு பிறகு செலக்ட் ஆன பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா அந்த வங்கி கணக்குக்குரிய NIC இலக்கம் வேறையாக இருக்கின்ற போது நீங்க தெரிவாகினாலுமே கூட அந்த கொடுப்பனை வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அடுத்தது வந்து இப்ப 2 பேர்ல ஒருத்தர் வந்து வெளிநாடு போறது, கணவர் பேர்ல பதிஞ்சிருப்பீங்க, வீடு பார்த்துட்டு எல்லாம் போயிட்ட பிறகு நீங்க தெரிவாகி விட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த டைம்ல வந்து கணவர் வந்து இங்க இருக்க மாட்டாரு, அவர் வெளிநாடு போயிருப்பாரு. நீங்க தான் வந்து இங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கணவர் பேர்ல நீங்க வங்கி கணக்கு திறந்தா அவர் தான் வந்துட்டு அந்த ஒரு கொடுப்பனவை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதனாலேயே வந்து நிறைய பேர் அந்த கொடுப்பனவை எடுக்க முடியாத நிலைமையுமே வந்துட்டு இருக்கு. சில பேர் வந்துட்டு காட்டுல வந்து எடுக்கிறாங்க. ஆனா அந்த வசதி இல்லாதவங்களுக்கு வந்துட்டு கொடுப்பனவை எடுக்கிறது வந்து ஒரு சிக்கலான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கு. அதை பிறகு அவங்களுடைய மனைவி பேருக்கு மாத்தி இப்படி நிறைய ஒரு ப்ராசஸ் வந்து இருக்குது. அதனால நீங்க ஷியோரா வந்து வெளிநாடு போற ஐடியா இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு விஷயத்த கவனத்துல கொண்டு யாரு இங்க நிரந்தரமா இருக்க போறாங்களோ அவங்களோட பேர்லயே வந்து நீங்க அஸ்வெசுமைக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பேர்ல இருக்கக்கூடிய வங்கி கணக்கு இலக்கத்தை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒருவேளை தெரிவாகிட்டீங்கன்னு சொன்னா அந்த வங்கி கணக்குக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், எந்த ஒரு சிக்கலும் இல்லாம. அடுத்தது வந்து இந்த 5 வங்கிகளை உங்கள்ட்ட ஏதோ ஒரு வங்கியில கணக்கு இருக்குது. நீங்க அந்த நம்பரை கொடுக்குறீங்க, அந்த கணக்கை வந்து நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் குறித்த வங்கியில வந்து நீங்க லோன் எடுக்காம இருக்கிறத வந்து உறுதி செய்து கொள்ளுங்க. லோன் எடுத்தா அதுக்குரிய கொடுப்பனவு வந்து அதுக்குரிய பணம் வந்து வெட்டப்படுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுமே வந்துட்டு இருக்குது. கடந்த காலத்துல சிலருடைய அனுபவங்களாகவும் இது பதியப்பட்டிருக்குது. அப்ப நீங்க எந்தவித லோனுமே எடுக்காம ஒரு புதிதான ஒரு வங்கி கணக்கை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னாலே அது சிறந்ததா இருக்கும். எல்லாத்தையும் விடவும் நீங்க அஸ்வெசும அப்படின்னு சொல்லி அதுக்கென பிரத்யேகமான முறையில கடிதம் தந்த பிறகு நீங்க அதுக்குன்னு சொல்லி தனியா ஒரு அக்கௌண்ட்டை திறக்கிறது எல்லாத்துலயும் விட சிறந்ததா நான் நினைக்கிறேன். நீங்க வந்து உங்களுடைய உத்தியோகத்தர்கள்ட்ட கேட்டு அதுக்கான விவரங்களை வந்து தெளிவாக அறிந்து கொள்ளுங்க. இந்த அஸ்வெசும 2ஆம் கட்டம் தொடர்பாக வந்து அறிவுறுத்தப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடந்த காலத்துல கண்டிருக்கக்கூடிய இந்த சில பிரச்சனைகளையும் அதுக்கு இந்த மாதிரி செய்யலாம் என்ற ஒரு வழிமுறையும் தான் வந்துட்டு இந்த வீடியோல வந்து பகிர்ந்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நம்புறேன். இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான பிழைகள் எதுவும் விடாம இருக்கிறதுக்கு உங்களுடைய தெரிந்த நண்பர்களுக்குமே வந்து இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அவங்களுக்கும் இது உதவியாக இருக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு வீடு பார்க்க வர தொடர்பாக எந்த தகவலும் கிடைக்கல, எங்களுக்கு SMS வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த தகவல் தொடர்பாக நீங்க மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய கிராம அலுவலர் மூலமாக இதை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரதேச செயலகத்துல வந்துட்டு இதை கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். இது தொடர்பாகவும் அதாவது இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி உங்களுக்கு வேற கூடுதல் தகவல் தேவை அப்படின்னு சொன்னாலும் உங்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. 1924 என்ற இலக்கத்துக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்தியும் நீங்க இது தொடர்பான கூடுதல் தகவலை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கடந்த காலங்களில் விட்டிருக்கக்கூடிய பிழைகளை வந்து ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அந்த எந்த ஒரு பிழையுமே வந்துட்டு விடாம சரியான முறையில சரியான தகவலை நீங்க கொடுக்கின்ற போது உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும் என்றதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.